வட்டனை மதிசூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணாமலையனை இட்டனை இகழ்ந்தார் புறம் மூன்றையும் அட்டனை அடியேன் மறந்துய்வனோ. வட்டனை மதிசூடியை வானவர் சிட்டனை திரு அண்ணாமலையனை இட்டனை இகழ்ந்தார் புறம் மூன்றையும் அட்டனை அடியேன் மறந்துய்வனோ. அட்டனை அடியேன் மறந்துய்வனோ. வானனை மதிசூடிய மைந்தனை வானனை மதிசூடிய மைந்தனை தேனனை திருவண்ணாமலையனை தேனனை திருவண்ணாமலையனை ஏனனை இகழ்ந்தார் புறம் மூன்றெய்த ஏனனை இகழ்ந்தார் புறம் மூன்றெய்த ஆனனை அடியேன் மறந்துய்வனோ. ஆனனை அடியேன் மறந்துய்வனோ. மத்தனை மதயானையுரித்தையன் மத்தனை மதயானை உரித்தையன் சித்தனை திருவண்ணாமலையனை சித்தனை திருவண்ணாமலையனை முத்தனை முனிந்தார் புறம் மூன்றெய்த முத்தனை முனிந்தார் புறம் மூன்றெய்த அத்தனை அடியேன் மறந்துய்வனோ. அத்தனை அடியேன் மறந்துய்வனோ. காற்றனை கலக்கும் வினை போயற காற்றனை கலக்கும் வினை போயற தேற்றனை திருவண்ணாமலையனை தேற்றனை திருவண்ணாமலையனை கூற்றனை கொடியார் புறம் மூன்றெய்த கூற்றனை கொடியார் புறம் மூன்றெய்த ஆற்றனை அடியேன் மறந்துய்வனோ. ஆற்றனை அடியேன் மறந்துய்வனோ. மின்னனை வினை தீர்த்தெனையாட்கொண்ட மின்னனை வினை தீர்த்தெனையாட்கொண்ட தென்னனை திருவண்ணாமலையனை தென்னனை திருவண்ணாமலையனை என்னனை இகழ்ந்தார் புறம் மூன்றெய்த என்னனை இகழ்ந்தார் புறம் மூன்றெய்த அன்னனை அடியேன் மறந்துய்வனோ அன்னனை அடியேன் மறந்துய்வனோ. மன்றனை மதியாதவன் வேள்வி மேல் மன்றனை மதியாதவன் வேள்வி மேல் சென்றனை திருவண்ணாமலையனை சென்றனை திருவண்ணாமலையனை வென்றனை வெகுண்டார் புறம் மூன்றையும் வென்றனை வெகுண்டார் புறம் மூன்றையும் கொன்றனை கொடியேன் மறந்துய்வனோ கொன்றனை கொடியேன் மறந்துய்வனோ. வீரனை விடமுண்டனை விண்ணவர் வீரனை விடம் உண்டனை விண்ணவர் தீரனை திருவண்ணாமலையனை தீரனை திருவண்ணாமலையனை ஊரனை உணரார் புறம் மூன்றெய்த ஊரனை உணரார் புறம் மூன்றெய்த ஆரனை அடியேன் மறந்துய்வனோ ஆரனை அடியேன் மறந்துய்வனோ. கருவினை கடல் காய்விடம் உண்டையும் கருவினை கடல் வாய்விடம் உண்டையும் திருவினை திருவண்ணாமலையனை திருவினை திருவண்ணாமலையனை உருவினை உணரார் புறம் மூன்றெய்த உருவினை உணரார் புறம் மூன்றெய்த அருவினை அடியேன் மறந்துய்வனோ அருவினை அடியேன் மறந்துய்வனோ. அறுத்தனை அறவைந்தலை நாகத்தை அறுத்தனை அறவைந்தலை நாகத்தை திருத்தனை திருவண்ணாமலையனை திருத்தனை திருவண்ணாமலையனை கருத்தனை கடியார் புறம் மூன்றெய்த கருத்தனை கடியார் புறம் மூன்றெய்த அறுத்தனை அடியேன் மறந்துய்வனோ அறுத்தனை அடியேன் மறந்துய்வனோ. அரக்கனை அலரவ்விரல் ஊன்றிய அரக்கனை அலரவ்விரல் ஊன்றிய திருத்தனை திருவண்ணாமலையன் திருத்தனை திருவண்ணாமலையனை இரக்கமாயென் உடலுறு நோய்களை இரக்கமாய் என் உடல் ஒரு நோய்களை துறக்கனை தொண்டனேன் மறந்துய்வனோ துறக்கனை தொண்டனேன் மறந்துய்வனோ துறக்கனை தொண்டனேன் மறந்துய்வனோ துறக்கனை தொண்டனேன் மறந்துய்வனோ.